அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம உணவு தட்டில் நாகூருடைய பாரம்பரியமான சீனி வடா ரொம்பவுமே சாஃப்டாக கிறிஸ்பியாக இருக்கிறது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாமா? லாஸ்ட் இயரு ஹஜ்ஜு பெருநாக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி நான் போஸ்ட்டு போட்டதுனால எல்லா சிஸ்டர்ஸும் முன்கூட்டியே போட்டிருந்துருக்கலாமே அப்படின்ட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதுக்காக தான் இதை நான் முன்கூட்டியே ரீ அப்லோட் பண்ணுறேன். இதுக்காக நான் அரிசி மாவு 4 கப்பு எடுத்திருக்கிறேன். கொர கொரப்பான அரிசி மாவு, 2 கப்பு மைதா, 8 முட்டை தேவைப்படும். அப்புறம் 2 மாவனி சீனியை திரிச்சிருக்கிறேன். இந்த சீனி கூட நம்ம ஒரு 6 ஏலக்காய் வச்சு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு 200 மில்லி வனஸ்பதி தேவைப்படும். இந்த வரக்கூடிய ஹஜ்ஜு பெருநாக்கு இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இந்த வீடியோவில் ரொம்பவுமே தெளிவாக சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம 8 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த 8 முட்டையை ஒரு விஸ்கு வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுடலாம். மிக்சியில் கொடுத்துலாம் அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி கைகளாலேயோ இல்லை விஸ்கு வச்சோ நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இது கூட நம்ம திரித்து வச்ச சீனியை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டையும் சீனியும் ஒன்று சேர நல்லா கலந்து நல்லா சீனி கரைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஒரு 200 மில்லி வனஸ்பதி எடுத்து வச்சுருந்ததை உருக்காமையே உள்ளக்க சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு உருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கைகளாலேயே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் கலந்து ஒரு பிஞ்சு சால்ட்டு டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஆட் பண்ணிக்கலாம். சுகர்லாம் மெல்ட் ஆகி நல்லா லூஸான ஒரு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி மாவையும் மைதா மாவையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மைதா மாவு சேர்க்க போகும்போதே இந்த சீனி வடை ரொம்ப மொடு மொடுன்னு இல்லாமல் உள்ளக்கா ஒரு அளவு சாஃப்டாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் நமத்தும் போயிடாது. இப்படி எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்ததுக்கப்புறம் இந்த பேட்டர் கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு பனியாக மூழ்கி பொரியிற அளவுக்கு கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் ஊற்றி சூடு காட்டிக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் ஷீட் எடுத்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா இருவிடுச்சு. கையிலையுமே ஒட்டாத ஒரு பதத்துக்கு வருது. உருண்டை பிடிக்க முடியும். இதை வச்சு நம்ம வாடா ஷேப்பில் தட்டிக்கலாம். பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெலாம் இதை சுடும்போது பெருசு பெருசாக சுடுவாங்க. நம்ம சின்ன ஃபங்க்ஷனுக்கோ இல்லை பசங்களுக்காக சுட போகும்போதோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக தட்டிக்கலாம். ரொம்பவும் மெல்லிசாக தட்டிடாமல் ஒரு அளவு மொத்தமாக தட்டி நம்ம இந்த ஆயிலில் போட்டுக்கலாம். இந்த பனியானை போட்டதோடையே டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது.
இப்போ ஒரு ஜல்லிக்கரண்டியை வச்சு மெதுவாக ஆயிலை மேலே எடுத்து எடுத்து விடலாம். இது தன்னாலேயே மேலே கிளம்பி வரும். அது வரையும் நம்ம எந்த டிஸ்டர்பும் பண்ணிடாமல் ஆயிலில் ஃப்ரை பண்ண விடணும். அழகாக கூடு விட்டு உப்பி மேலே எழும்பி வரும். இந்த மாதிரி வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் இன்னொரு சைடே நம்ம திருப்பி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது எங்கள் அம்மாவுடைய ரெசிபி. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நீங்கள் அவசியம் இந்த ஹஜ் பெருநாக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுடைய சூப்பரான சீனி வடை ரெடி ஆயிடுச்சு. வீடியோக்காக நான் ஒன்றே ஒன்று சுட்டு காமிச்சேன். உங்களுடைய வாணலிக்கு தக்கன நீங்கள் 2 3ன்னு தட்டி போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இது ரொம்பவுமே ஒரு டைம் சேவிங்கான பலகாரம் தான். ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம எடுத்திருந்த 1 கிலோ அளவை 1 மணி நேரத்துக்குள்ளேயே சுட்டு எடுத்துடலாம். எப்படி நம்மளுடைய சீனி வடை கூடு விட்டு செம்ம சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். என்னோடய வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். என் வீடியோ இப்போ தான் உங்களை ஃபஸ்ட்டு ரீச் பண்ணுதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.